அன்றைக்கி நாங்கள் ஆட்டுக்குட்டி தொழுவில் நிற்கோம். ஆட்டுக்குட்டி தொழுவில் எங்கள் செம்பட்டையனோட அண்ணன் இருக்கான், கருத்த பையன். அதான் அவன் அக்கா. இது அவனுடைய இன்னொரு அக்கா.
எது?
இது
செம்மட்டோட அண்ணன் அது.
செம்பட்டையோட அண்ணன். இங்கே பாரு, இந்த ஆட்டுக்குட்டி நம்ம வெள்ளையனுக்கு இப்போ நம்ம கயிறு கட்ட போகிறோம், சரிங்களா? கயிறு கட்டுறது யாருன்னா நம்ம சாமி, ஓகேங்களா?
கிளவி.
சாமி முருகர் சாமி தான். நீங்கள் என்ன பண்ணார், கயிறு கட்டுறாரு. ஏன்னா ஓடிக்கிட்டு இருக்கான், அவனை ஓடினா பிடிக்க முடிய மாட்டேங்குது. அதனால் கயிறு கட்டணுங்க. அவன் தங்கச்சி பார்த்தீங்கன்னா வேண்டாம் வேண்டாங்க. இதான் அவன் தங்கச்சி பாருங்கள். தங்கச்சி தங்கச்சி எங்கள் அண்ணனுக்கு கயிறு கட்ட வேண்டாம் அப்படின்னு தங்கச்சி கயிறு போராட்டம் பண்ணுதா. அம்மா கயிறு என்ன சொல்லுதான்னு பார்ப்போமா?
கிளவி.
ஆ சரி, கேட்டு பார்ப்போம். கயிறு கட்டு, கயிறு கட்டு. அப்போ இந்தா நீ கட்டு தானே கட்டுட்டா?
நீ கட்டு.
இந்த அப்படி எப்படிங்க எங்கள் அழகன் பார்க்காம பாரு.
ஆ ஏ,
ஹை ஆ ஆ போட்டு ஒரு சுற்று மட்டும் போடுனே.
ஓ
கயிறு கட்டுவது 6 விஸ்வா. பார்த்தீங்கன்னா முருக பக்தர். இன்னும் கொஞ்ச நாளில் சாமி கடலுக்கு போகிறாரு, திருச்செந்தூருக்கு போகிறாரு.
ஆடு ஆட்டம் தான்.
ஆ ஆ இந்த இப்படி நீ இப்படி இப்படி இது இங்கே இப்படி நல்லா போயிடும்.
நான் நீனே கட்டு. சின்ன கயிறா இருக்கு. இல்லை
இந்த அப்படி ஆ ஆ கொண்டா கயிறு கொண்டா.
ரொம்ப
செம்பட்டையன் இங்கே அழகன். ஆ பாருங்க, வாரு வாருங்க. அழகனுக்கு கயிறு பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று தான் போடுதோம்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஆனாலும் பாருங்கள் கயிறை பாருங்கள், பத்த மாட்டுக்கு. ஏன்னா பொருளை பாரு. ஏழை ஏழை கை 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 எங்க என் கை தான் அவுக்கம் பாரு. முட்டா பைய. பொறு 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 பொறு.
என்னவா செம்பட்டை?
செம்பட்டையன் அழகன். ம்
கிளவி என்ன ஆயிடுச்சுட்டா கறி.
சரி, என் கை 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 கயிறு நீ மட்டும் கயிறு போட்டுக்க, என் கை தான் உட்காந்து பாரு.
ஏ செம்பட்டை வெயிட்டு கறி. ஏ செம்பட்டை மோய்.
ஆ அழகா இருக்கா? அழகன். ம் சூப்பர். கயிறு போட்டாச்சு. செம்பட்டையனுக்கு கயிறு போட்டாச்சு. அழகு பிள்ளைக்கு சிகப்பு கயிறு போட்ட பார்த்தா.